இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
6000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் ராஜினாமா, தீர்வு காண முயற்சி. கடந்த 5 ஆண்டுகளில் 6000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் ராஜினாமா செய்ததை சுகாதார அமைச்சகம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை. நிரந்தர பதவிகளுக்கு மாற ராஜினாமா செய்த 3200 ஒப்பந்த மருத்துவ அதிகாரிகள் இந்த எண்ணிக்கையில் அடங்குவர். சிலர் கல்வித்துறைக்கு மாறினர். எனவே இன்னும் பொது சுகாதாரத்துறைக்கு பங்களிக்கின்றனர் என்று சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ சுல்கிஃப்லி அகமது தெரிவித்தார். சுகாதார அமைச்சகத்தின் ஊழியர்கள் பற்றாக்குறையை ஒப்புக்கொள்கிறேன். இதன் விளைவாக சில மருத்துவ பணியாளர்கள் மற்றவர்களை விட கடமைகளின் சுமையை அதிகம் சுமக்க வேண்டியிருக்கிறது. இருப்பினும் தற்போது உள்ள அனைத்து வித தட்டுப்பாடுகளுக்கும் சுகாதார அமைச்சராக தனது இரண்டாவது தவணை பதவி காலத்தில் கையாளப்படும் என்பதை உறுதி செய்வதாக தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். பேராக்கில் மெஸ்ரா முஹிபா விழா, செனட்டர் சரஸ்வதி சிறப்பு வருகை. பேராக் கம்பம் சுங்கைலா சென்ட்ரியாங்கில் ருகுன் தெத்தாங்கா ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட மாவட்ட ரீதியிலான மெஸ்ரா முஹிபா எனும் விழாவில் தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கலந்து கொண்டார். குடியிருப்பாளர்கள் மத்தியில் அமைதி மற்றும் ஒற்றுமையை வலுப்படுத்தும் விதமாக இவ்விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அப்பகுதியின் ருகுன் தெத்தாங்கா கீழ் வயதானவர்களுக்கென சிறப்பு பிரிவு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. குடியிருப்பாளர்கள் மத்தியில் நடத்தப்படும் அனைத்து நிகழ்ச்சிகளும் வயதானவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக இந்த பிரிவு உருவாக்கப்பட்டது என சிறப்புரையாற்றிய சரஸ்வதி கூறினார். வயதானவர்களின் அனுபவங்களை கொண்டு குடியிருப்பாளர்களின் அமைதியான வாழ்க்கை முறையை ஏற்படுத்திக் கொள்ள இதுபோன்ற பிரிவுகள் துணையாக இருக்கும் என்றும் அவர் சொன்னார். இவ்விழாவில் பேராக் மாநில ஒற்றுமைத்துறையின் துணை இயக்குநர் முகமது ஜைசுல்மன் உள்ளிட்ட பல அதிகாரிகளும் ஏராளமான குடியிருப்பாளர்களும் கலந்து கொண்டனர். பண முடிப்பு உரையில் போதைப் பொருளை மறைத்து விநியோகிக்கும் கும்பல் முறியடிப்பு. ஜொகூர் பாரு தாமான் பெலாங்கி பகுதியில் செயல்பட்டு வரும் இரவு கேளிக்கை மையத்தில் பண முடிப்பு உரையின் மூலம் போதைப் பொருளை மறைத்து விநியோகிக்கும் கும்பலின் நடவடிக்கையை போலீசார் முறியடித்துள்ளனர். அந்த கும்பலை சேர்ந்த இரு உள்நாட்டு ஆடவர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் இருந்து 2 லட்சம் ரிங்கிட் பெருமானம் உள்ள 1246 கிராம் எக்ஸ்டசி மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக ஜொகூர் பாரு செலாந்தான் மாவட்ட போலீஸ் தலைவர் ரவுப் சலாமட் கூறினார். மேலும் எரிமின், கெத்தமின் வகை போதைப் பொருட்களுடன் ரொக்கப்பணம் மற்றும் மைவி ரக காரும் பறிமுதல் செய்யப்பட்டன. பார்ப்பதற்கு பண முடிப்பு உரையாக தெரியும் அந்த கவரில் போதைப் பொருளை மறைத்து வைத்து விநியோகிக்கும் நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். கெத்தமைன் வகை போதைப் பொருளை உட்கொண்டிருந்த அவ்விருவரும் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
கிளந்தானில் பெண்ணின் கவர்ச்சி நடனம் விசாரணை நடத்தப்படுகிறது. கிளந்தானில் நடைபெற்ற இரவு விருந்தில் அரங்கேறிய கவர்ச்சி நடனம் தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக மாநில உள்ளூராட்சி, வீட்டு வசதி, சுகாதாரம், சுற்றுச்சூழல் குழுவின் தலைவர் ஹில்மி அப்துல்லா கூறினார். கிளந்தான் தானாமேராவில் இரவு விருந்தில் ஒரு ஆடம்பரமான நடன நிகழ்ச்சியை ஒரு சுரங்க மேம்பாடு நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்தது. அந்த விழாவில் இளம்பெண் கவர்ச்சியான உடையில் நடனமாடிய காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது தொடர்பில் தானாமேரா நகராண்மை கழகம் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளது. சம்பந்தப்பட்ட விழா பள்ளிக்கூடத்தில் நடைபெற்றதால் சீன தேசிய வகை பள்ளியும் விசாரிக்கப்படுகிறது. மேலும் நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்கான அனுமதிக்கு ஏற்பாட்டாளர்கள் விண்ணப்பிக்கவில்லை என்று விசாரணையில் கண்டறியப்பட்டது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பெரும்பாலான விருந்தினர்கள் சீனாவை சேர்ந்தவர்கள் என்றும் அவர் கூறினார். நண்பர்களுடன் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த போலீஸ் அதிகாரி நீரில் மூழ்கினார். ஈபோ கம்புங் காஜா அருகே சங்காட் லாடா பிரதான சாலையில் உள்ள கால்வாயில் நண்பர்களுடன் நீந்தும் போது பலத்த நீரோட்டத்தால் அடித்து செல்லப்பட்ட பின்னர் ஒரு போலீஸ் கார்பரல் நீரில் மூழ்கி இறந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. பேராக் தீயணைப்பு மீட்புத் துறையின் செயல்பாட்டு பிரிவின் உதவி இயக்குநர் சப்ரூட்சி நோர் அகமது கூறுகையில், 39 வயதான பாதிக்கப்பட்டவர் மத்திய மலாக்கா மாவட்ட காவல் தலைமையகத்தில் வேலை செய்து வரும் அவர் தேசிய உயர்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்களின் ஒன்று கூடல் நிகழ்வில் கலந்து கொண்டதாக தெரிவித்தார். சாலை நுழைவாயில் கோபுரத்தின் அருகே நீர்ப்பாசன கால்வாயில் நண்பர்களுடன் நீந்தும் போது பாதிக்கப்பட்டவர் நீர்ப்பாசன கால்வாயில் மூழ்கி இறந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர் சோர்வாக இருந்ததாகவும் ஆற்றங்கரையை அடைய முயன்றதாகவும் கூறப்பட்டது. ஆனால் வலுவான நீரோட்டத்தால் அவர் அடித்து செல்லப்பட்டார். தீயணைப்பு வீரர்கள் 4 மீட்டர் ஆழத்தில் நீர்வழியில் தேடுதல் பணியை மேற்கொண்டு அவரின் உடலை மீட்டு மேல் நடவடிக்கைக்காக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்றும் அவர் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.